பணம் சம்பாதிக்கணும், அதுவும் வேகமாக பணம் சம்பாதிக்கணும் அப்படின்றது நிறையா பேருடைய எண்ணமாக இருக்கும். நம்ம எந்த பாதையில் இருக்கோம் அப்படின்னு தெரிஞ்சுக்காம நம்ம அந்த இடத்த அடையிறதுன்றது பெரிய சேலஞ்சாக இருக்கும். இந்த பாதை அப்படின்னு சொல்கிறது மனநிலையை குறிக்கும். இது மூணு விதமான மனநிலை இருக்குது. சைடு வாக், சைட் லைன், சைடில் நடக்கிறவங்க, ஸ்லோவாக நடக்கிறவங்க, ஃபாஸ்ட்டாக நடக்கிறவங்க. சைட் லைனில் இருக்கிறவங்க அவங்க அளவுக்கு அதிகமாக செலவு பண்ணிகிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு வருமானத்தை தாண்டி அவங்க செலவு பண்ணிட்டு இருப்பாங்க. உதாரணமாக ஒரு பத்தாயிரம் சம்பாதிக்கிறாங்கன்னா பன்னெண்டாயிரரூபா பதினஞ்சாயிரரூபா செலவு பண்ணிட்டு இருப்பாங்க. கடன் வாங்குவாங்க, கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணுவாங்க, தேவையில்லாத ப்ரோ ப்ராடக்ட்டை வாங்குவாங்க. ஒரு ஒன் டைம் யூஸ் ஆகும், அதையும் வந்து பே பண்ணி வாங்குவாங்க, அதுவும் வந்து இஎம்ஐயில் வாங்குவாங்க. இந்த மாதிரியான மனநிலை இருக்கவங்க பொருட்கள் அதிகமாக இருந்தால்தான் நம்மளுக்கு பணக்காரன் அப்படின்னு நம்ம பார்க்க பார்க்குறவங்க எல்லாருமே நம்மளை பணக்காரன் நினைப்பாங்க அப்படின்ற மனநிலையே இருக்கிறவங்க தான் இந்த சைடு வாக் அதில் இருக்கிறவங்க. ஸ்லோ வாக் இந்த இதில் இருக்கிறவங்க அவங்க அவங்களுடைய வருமானத்தை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு ஒரு ஐம்பது வருஷமோ அறுபது வருஷமோ கழித்து அவங்க ஒரு சொத்து வாங்கணும் அப்படின்ற மனநிலையில் இருப்பாங்க. இந்த வருமானம் வந்து நிரந்தரமாக வரும், இந்த வேலை நமக்கு நிரந்தரமாக இருக்கும் அப்படின்ற எண்ணத்துல இருப்பாங்க. இந்த வருமானத்தை அதிகப்படுத்துறதுக்கு நம்ம வந்து இன்னும் நிறையா படிச்சுட்டா நமக்கு வந்து அந்த வருமானம் அதிகமாயிடும், இந்த விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிட்டா இன்னும் வருமானம் அதிகமாயிடும் அப்படின்ற மனநிலையில் இருப்பாங்க. நிச்சயமாக அவங்க வந்து பணக்காரனாக மாறுவாங்க. ஆனால் அவங்களுக்கு உண்டான அந்த வயது முதிர்ந்திருக்கும். அந்த அந்த வயது வந்து அறுபது எழுபது வயசுக்கு மேலே அவங்களால வந்து அதை அனுபவிக்க முடியுமா அப்படின்றத நம்ம யோசிக்க வேண்டியது இருக்கும். ஆனால் அவங்க கண்டிப்பாக வந்து அவங்களால பணக்காரனாக உருவாக முடியும். ஃபாஸ்ட் லைன், வேகமாக பணம் சம்பாதிக்கணும் அப்படின்றவங்க பிஸ்னஸ் தான் பண்ணுவாங்க. ஏதாவது ஒரு பொருளை உற்பத்தி பண்ணுவாங்க, அந்த பொருளை பல மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பாங்க, பல நாடுகளுக்கு கொண்டு போவாங்க, பல ஊர்களுக்கு கொண்டு போவாங்க. இவங்க எல்லோரும் வேகமாக முன்னேறுவாங்க. இவங்க எந்த இதையுமே வந்து இஎம்ஐலேயோ அல்லது கடன் வாங்கியோ தேவையில்லாத பொருட்களை வாங்க மாட்டாங்க. வீடு வாங்குறதா இருந்தாலும் சரி, கார் வாங்குறதா இருந்தாலும் சரி, தேவையுள்ள பொருட்களுக்கு மட்டும்தான் அவங்க செலவு பண்ணுவாங்க. இவங்க வர்ற லாபத்தை மறுபடியும் பணமாக மாற்றுறதுக்கு உண்டான வழிகளை தான் பார்ப்பாங்க. இப்போ ஸ்டாக் மார்க்கெட்டாக இருந்தாலும் சரி, எஸ்ஐபியாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரியான விஷயங்களில் அவங்க சேவிங்ஸ் பண்ணுவாங்க. அது மூலியமாகவும் அவங்க வருமானத்தை பார்ப்பாங்க. இது உற்பத்தி தான் பண்ணணுமா, உற்பத்தி பண்ணி தான் வேகமாக முன்னேற முடியுமானா இன்னும் பாதைகள் இருக்குது. இப்போ அமேசான், ஃப்ளிப்கார்ட் மாதிரி பொருட்களை யாரிடமோ வாங்கி நம்ம வந்து நிறைய மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கலாம் அப்படின்ற மாதிரியான நபர்களும் வேகமாக முன்னேற முடியும். ஏன்னா ஒரு இடத்துல இருந்து பல மக்களை வந்து அவங்களால வந்து அணுக முடியும். அவங்க வந்து ரீச் பண்ணுறாங்க. அப்போ ரீச் பண்ணும்போது அவங்க வேகமாக முன்னேற முடியும், வேகமாக பணக்காரனாக முடியும் அப்படின்றது. இப்போ இந்த மாதிரியான நபர்கள் வேகமாக பணக்காரனாக முடியும். இதில் இதுக்குள்ளே இருக்கிறது தான் ஏதோ ஒரு கம்பெனி ப்ராடக்டை ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்க, தயாரிக்கிறாங்க, அதை வாங்கி நம்மளால் மூவ் பண்ண முடியும். அதுனா அதுவும் இந்த நெட்வொர்க் மார்க்கெட்டிங்குள்ளே வர்றதுக்கு உண்டான அதுனா ஃபாஸ்ட் லைனில் நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கும் உள்ளே இருக்குது. சரியான நிறுவனமாக இருக்கணும், சரியான நபர்கள்ட்ட நீங்கள் உள்ளே இருக்கணும். அப்படி இருந்தால் நிச்சயமாக வேகமாக முன்னேற முடியும். அப்படி இல்லை நான் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கேன், என்னால் பிஸ்னஸ் பண்ண முடியும் அப்படின்னா நிச்சயமாக பிஸ்னஸ் ஏதாவது ஒரு சின்ன பொருளை நீங்கள் உற்பத்தி பண்ணி அந்த பொருளை மக்களிடம் கொண்டு போய் சேர்க்குற ஒரு நபராக இருந்தால் வேகமாக உங்களால் பணக்காரனாக உருவாக முடியும். இந்த மூணு மனநிலையிலையும் எந்த மனநிலையிலும் நம்ம இருக்கோம் அப்படின்றத நம்ம தான் கவனித்து வேகமாக முன்னேற முடியுமா அல்லது முன்னேறதுக்கு உண்டான பாதையில் இருக்குமா, அதுக்கு உண்டான மனநிலை தான் இருக்குமா அப்படின்றத நம்ம தான் கவனித்து அதுக்குண்டான பாதைகளில் சரியாக பயணப்படணும்.